தீ விபத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்காக வந்த தவெக நிர்வாகிகளை காவல்துறையால் தாக்கப்பட்டாங்க தவெக தலைவர் வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு.
அது கடந்து சென்ற விவகாரம். அது உண்மை இருப்பின் நிச்சயமாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்னார் இனியவர் என்று பார்க்க மாட்டார், உறுதியோடு நடவடிக்கை எடுப்பார். தவெக தலைவர் நேற்று கூட சொன்னார், பச்சை பொய்ன்னு சொல்லியிருக்காரு முதலமைச்சர் சொல்றத. அவர் ஜமக்காலத்தில் தார்பாயில வடிகட்டின பொய்யை பேசிக்கிட்டு இருக்கார். நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், அவர் அரசியலில் எதிர்கருத்துக்கள் அவர் மீது வர வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட நாகரிகமற்ற சொற்களை பயன்படுத்தி வருகின்றார். மாநகராட்சி வார்டு 37 உதயசூரியன் நகரில் எதிர்பாராத விதமாக துரதிருஷ்ட சம்பவம் என்று சொல்லப்படுகின்ற தீப்பிடிப்பு சம்பவம் 26ஆம் தேதி இரவு நடந்தது. தீப்பிடிப்பு சம்பவம் கேள்விப்பட்டவுடன் அந்த பகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் RD Sekar அவர்களும், அந்த பகுதியுடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் டில்லிபாபு அவர்களும், அந்த வட்டத்துடைய வட்ட செயலாளர் செந்தமிழன் அவர்களும் உடனடியாக தீப்பிடிப்பு சம்பவத்தை அணைப்பதற்கும் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுத்து பாதுகாப்பான இடத்தில் தங்க வைப்பதற்கும், தீப்பிடிப்பு சம்பவத்தில் சிறு காயம் ஏற்பட்டவரை உடனடியாக மருத்துவமனையில் அனுமதித்து தகுந்த சிகிச்சை அளிப்பதற்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் துரித நடவடிக்கையை மேற்கொண்டோம். இந்த 2 நாட்களும் அவர்கள் தங்குவதற்கும் அவர்களுக்கு வேண்டிய உணவு, மருத்துவ வசதி, கழிப்பிட வசதி போன்றவைகளை செய்து கொடுத்தது மட்டுமல்லாமல், தீப்பிடிப்பு சம்பவம் நடந்தவுடன் சட்டமன்ற உறுப்பினர் சார்பில் உடனடியாக அந்த மக்களுக்கு 5000மும் அரிசி, அத்தியாவசிய பொருட்களும் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரசின் சார்பில் வழங்கப்படுகின்ற ரூபாய் 8000மும் 10 கிலோ அரிசி, ஒரு புடவை, ஒரு வேட்டியையும் இன்றைக்கு வழங்கியிருக்கின்றோம். அதோடு சேர்த்து அந்த 24 குடும்பங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 42,000 ரூபாய் உதவித்தொகையும் 26 கிலோ அரிசியும் ஒரு புடவை, ஒரு பெட்ஷீட், ஒரு லுங்கி, ஒரு இரவு போட்டுக்கொண்ட இரவு உடுப்பை இன்றைக்கு அந்த 24 குடும்பங்களுக்கும் வழங்கியிருக்கின்றோம். அந்த இடம் என்பது தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திற்கு சொந்தமான இடம். அதில் 400க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தற்போது குடியிருக்கின்றார்கள். அந்த 400க்கும் மேற்பட்ட குடும்பங்களை உடனடியாக மாற்று இடத்திற்கு கொண்டு சென்று அவர்களுக்கு நிரந்தரமான குடியிருப்புகள் வழங்குகின்ற அளவிற்கு போதிய குடியிருப்புகள் கைவசம் இல்லை. ஆகவே இந்த 400 குடும்பங்களுக்கு நிரந்தர வாழ்வாதாரம் ஏற்படுத்துவதற்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய கலாநிதி வீராசாமி அவர்களும், நம்முடைய மாநகரத்துடைய மேயர் அன்பிற்கினிய பிரியா ராஜன் அவர்களும், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் RD Sekar அவர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்திலும் வலியுறுத்தி வருகின்றார்கள்.
நிச்சயமாக அந்த 400 குடும்பங்களுக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு நிரந்தர வாழ்விடத்தை ஏற்படுத்தி தருவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வார் என்ற உறுதியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பள்ளி சான்றிதழ் மற்றும் பாடப்புத்தகங்கள், அதோடு மட்டுமில்லாமல் ஒரு சிலருக்கு ரூபாய் நோட்டுகள் எரிந்திருக்கின்றது. அதேபோல் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான, படிப்பிற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஒருங்கிணைந்து திராவிட முன்னேற்ற கழகம், நாடாளுமன்றம், சட்டமன்றம், மக்கள் பிரதிநிதிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த பணிகளை மேற்கொண்டு பாதிப்புக்குள்ளான அந்த மகிழ்ச்சி, அந்த மக்களுடைய இயல்பு வாழ்க்கை திரும்புகின்ற வரையில் அவர்களோடு துணை நிற்போம் என்பதை உறுதியோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இந்த நலத்திட்ட உதவிகளோட சேர்த்து ரேஷன் அரிசி
தீ விபத்துக்கான காரணம்,
ரேஷன் அரிசி அரசு சார்பில் வழங்கப்படுகின்ற ரேஷன் அரிசி 10 கிலோ, புடவை, வேட்டி, அது தவிர்த்து கட்சியின் சார்பில் 26 கிலோ அரிசி, ஒரு புடவை, ஒரு லுங்கி, ஒரு இரவு உடுப்பு, போர்வை ஆகியவையோடு சேர்த்து 42,000 ரூபாய் கட்சியின் சார்பிலும் 8,000 ரூபாய் அரசின் சார்பிலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. ரேஷன் அரிசி என்பது துறையின் சார்பில் வழங்கப்பட்ட, அரசின் சார்பில் வழங்கப்பட்ட அரிசி.
தீ விபத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்காக வந்த தவெக நிர்வாகிகளை காவல்துறையால் தாக்கப்பட்டாங்கன்னு தவெக தலைவர் வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு.
அது கடந்து சென்ற விவகாரம். அது உண்மை இருப்பின் நிச்சயமாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்னார் இனியவர் என்று பார்க்க மாட்டார், உறுதியோடு நடவடிக்கை எடுப்பார்.
தீ விபத்துக்கான காரணம் என்ன சார்?
அது 2-3 காரணங்கள் சொல்லுகிறார்கள். ஒன்று சிலிண்டர் வெடித்தால் ஏற்பட்டது என்கிறார்கள், ஒரு சிலர் மின்கசிவால் ஏற்பட்டது என்கிறார்கள். புலன் விசாரணை இருக்கின்றது. விசாரணைக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் இதுதான் என்று தற்போது கூறுகின்ற நிலை இல்லை.
காவல்துறை பூட்ஸ் காலால அந்த பெண் நிர்வாகி வயிறை உதைக்கப்பட்டாங்க.
அதை தான் சொல்லிவிட்டேன். நடந்த உண்மை எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதன் மீது நடவடிக்கை எடுப்பார். காவல்துறை கொடுத்த விளக்கத்திலேயே ஒரு துணை ஆணையர் தலைமையில் விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக அந்த மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதில் முழு கவனம் செலுத்தி வருகின்றோம்.
சார், அந்த விசாரணை முடிவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க விளம்பரத்துக்காக வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அப்படி ஒரு சம்பவம் நடக்கல அப்படின்ற மாதிரி.
திரும்ப திரும்ப அது உள்ளே போக வேணாம். 100 கேள்வி கேட்கலாம் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு. 4 கேள்வி கேட்டீங்க, 4 கேள்விக்கு பதில் சொல்லிட்டோம். வேற ஏதாவது ஆக்கப்பூர்வமாக பேசுங்க.
ரேஷன் கார்டுக்கும் கணக்கு எடுத்தாச்சுன்னா, ஆதார் கார்டு கணக்கு எடுத்தாச்சு.
அண்ணா பல்கலைக்கழகம் தீர்ப்பு குறித்து எடப்பாடி நாங்க தான் காரணம்ன்றாரு.
ஏற்கனவே அவருக்கு பச்சை பொய் எடப்பாடி என்று பெயர் சூட்டி விட்டோம். அவர் சொல்வதெல்லாம் வாயில் வந்ததை சொல்லுகிறார். என்னதான் நீதிமன்றத்துடைய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தாலும் அதற்கு அரசு போதிய அளவு ஒத்துழைப்பு தந்ததால் தான் இந்த தீர்ப்பு கிடைத்திருக்கும். SIT என்பது தமிழகத்துடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற காவல்துறை தான்.
SIT என்பது தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற நுண்ணறிவு பிரிவுதான். இவர்கள்தான் இந்த வழக்கை முறையாக செலுத்தி முறையாக மேற்கொண்டு அரசு வழக்கறிஞரும் தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பவர்கள்தான். இவர்கள் இந்த வழக்கை துரிதப்படுத்தியதால் தான் 5 ஆண்டுகள் கழித்து தீர்ப்பு பெறப்பட்ட பொள்ளாச்சி சம்பவத்தை போலல்லாமல் 5 மாதங்களில் தீர்ப்பை தந்து சட்டத்தின் ஆட்சிதான் தமிழகத்திலே நடக்கின்றது என்பதை நிரூபித்திருக்கின்ற முதலமைச்சரை பாராட்டுகின்ற மனமில்லை என்றாலும் இது போன்ற வசைபாடுகின்றதை தவிர்த்தால் இது போன்று மென்மேலும் நடைபெறுகின்ற குற்றச்சம்பவங்களுக்கு விரைவு நடவடிக்கை எடுக்கின்ற அதிகாரிகளுக்கு உற்சாகமாகவும் ஊக்கமாகவும் இருக்கும்.
இந்த பாதிக்கப்பட்ட மாணவியோட எஃப்ஐஆர் வெளியே போனது காரணமே காவல்துறை தான். அந்த காவல்துறைக்கு எப்படி நீங்க பாராட்டலாம்னு சொல்லி தவெக தலைவர் விமர்சனம் வச்சிருக்காரு முதலமைச்சர் மீது.
தவெக தலைவர் நேற்று கூட சொன்னார், பச்சை பொய்ன்னு சொல்லியிருக்காரு முதலமைச்சர் சொல்றத. அவர் ஜமக்காலத்தில் தார்பாயில வடிகட்டின பொய்யை பேசிக்கிட்டு இருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், அவர் அரசியலில் எதிர்கருத்துக்கள் அவர் மீது வர வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட நாகரிகமற்ற சொற்களை பயன்படுத்தி வருகின்றார். சம்பவங்கள் என்பது என்னவென்று அவரை நேரடியாக சென்று திடீரென்று SIT என்று என்னவென்று கேட்டால் சொல்ல தெரியாது. இதுதான் நிலைமை. யாரோ எழுதி கொடுத்து அறிக்கை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். அவருடைய ஒவ்வொரு வரிக்கும் பதில் சொல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. நாங்கள் மக்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். மக்களின் குறைகளை தெரிவிப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறோம். களத்திற்கு வரட்டும், 2026 மக்கள் என்ன தீர்ப்பை வழங்குகின்றார்கள் என்று அப்போது தெரிந்து கொள்ளட்டும். 24/7 என்று சொல்லப்படுகின்ற ரவுண்ட் the clock உழைத்துக் கொண்டிருக்கின்ற முதல்வர் எங்கே? குழு குழு அறையிலே உட்கார்ந்து கொண்டு அறிக்கை விட்டு கொண்டிருக்கின்ற அரசியல் தலைவர்கள் எங்கே? நாங்கள் மக்களோடு மக்களாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். மக்களை நம்புகிறோம். மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்றோம். பிஜேபியின் பி டீம் போல் நாங்கள் செயல்படவில்லை. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தாரக மந்திரம். எங்கள் மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை. தெளிவாக எங்கள் பயணம் சென்று கொண்டிருக்கின்றது. உனக்கு கொடுத்தாச்சு கண்டக்ட், இன்னும் என்ன வேணும்?
நடிகர் கமலஹாசன் நடித்த தக் லைஃப் படத்தை வந்து கர்நாடகாவில் திரையிட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய தமிழ் அமைப்பு முதலமைச்சர் அமைச்சர்கள்
அதற்கு உரிய பதிலை கமலஹாசன் அவர்களும் சொல்லிவிட்டார், திருமாவளவன் அவர்களும் சொல்லிவிட்டார், பாமக தலைவர் ராமதாஸ் அவர்களும் சொல்லிவிட்டார், ஒட்டுமொத்த தமிழகமும் சொல்லிவிட்டது.
இல்ல தமிழக அரசு எந்த அளவுக்கு அதுக்கு இல்ல மொழி குடும்பம், தமிழ் மொழி குடும்பத்தில இருந்தா பிரிஞ்சதுதான் கன்னட மொழி. அது வந்து மொழி ஆய்வாளர்கள் சொல்ற அடிப்படையில் நான் சொல்லி இருக்கிறேன்.
அது யார் சொன்னாரோ சொன்னவருக்கு உண்டான பதில் சொன்னவரே திரும்ப சொல்லிவிட்டார். இதில் எனக்கு என்ன இடையில் பஞ்சாயத்து செய்வதற்கு இருக்கின்றது?
இல்ல கர்நாடக அரசுக்கு நீங்க என்ன சொல்ல
சார், பாஜக சார்பா முருக பக்தர்கள் மாநாடு நடக்கும் போது எப்படி பார்க்க? ஜூன் 22 நடக்கு, 2 நாட்கள்.
தமிழக அரசின் சார்பிலே நடத்தப்பட்ட அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடு 27 அண்டை நாடுகளிலிருந்து பங்கேற்ற மாநாடு. யாரும் கூவி கூவி அழைக்கவில்லை.
யாரும் 2 மாதமாக சங்கிகளை வைத்து இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தவில்லை. பாஜக ஒரு புறம், RSS ஒரு புறம், எதை செய்தாலும் குற்றம் சொல்லுகின்ற காமடேஸ்வரர் மதம் ஜாதி என்ற விஷ விதையை தூண்டி தமிழகத்திலே கலவரத்தை உண்டாக்கலாம் என்பதோடு உட்கார்ந்து பாஜக தலைவர் பேட்டியை தருகின்றார். இந்த மாநாடுகள் என்பது அரசியலிலே மக்களிடையே மதத்தை வைத்து மக்களை பிளவுபடுத்துகின்ற சக்திகள் என்பதை முருக பக்தர்கள் தெளிவாக உணர்ந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடை இனி முறியடிக்க வேண்டும் என்றால் அது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்பாடு செய்கின்ற ஒரு மாநாடு தான். அந்த மாநாட்டை மிஞ்ச முடியும். இந்த மாநாடு சங்கிகள் மாநாடு என்றுதான் நாங்கள் பெயர் வைத்திருக்கின்றோம்.